ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் லஅல்லஹு பிகைர், சொல்லுங்கள், லஅல்லஹு பிகைர், நல்லதாக இருக்கும் உனக்கு. அல்லாஹ் உனக்கு தீமையை கொடுக்க மாட்டான். உனக்கு தேவையில்லாததை அல்லாஹ் உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க மாட்டான். லஅல்லஹு பிகைர், உனக்கு அது நல்லதாக இருக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும், ஒன்றை நீங்கள் வெறுக்கலாம், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன், ஒன்றை நீங்கள் விரும்பலாம், வஹுவ ஷர்ருல் லக்கும், உங்களுக்கு அது தீமையாக இருக்கும். வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்கள். அல்லாஹ் அறிந்தவன். உனக்கு எது வேண்டும் எது வேண்டாம் அல்லாஹ்விற்கு தெரியும். உனக்கு யாரை கொடுத்தால் சிறப்பு, யாரை கொடுக்கவில்லை என்றால் சிறப்பு இல்லை. யாருக்கு தெரியும்? அல்லாஹ்விற்கு தெரியும். லா இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களை, ஒன்று கிடைத்தால் அல்லாஹ் எனக்கு இதிலே ஹைரை வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஒன்றை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் இதிலே ஹைரை வைத்திருக்கிறான். உதாரணத்தை பாருங்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு சலமா கணவன் இறந்து விடுகிறார். அபி சலமா இறந்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உம்மு சலமா அவர்கள் கவலையில் இருப்பதை அறிந்தவுடன் ஒரு தோழரை அனுப்பி சொல்ல சொன்னார்கள், இந்த துஆவை அவர் கூறட்டும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதை கூறிவிட்டு சொல்லட்டும், அல்லாஹ் இதை விட ஒரு ஹைரை எனக்கு கொடுப்பானாக, இந்த முசீபத்தை அல்லாஹ் என்னை விட்டு, இந்த சோதனை அல்லாஹ் என்னை விட்டு நீக்குவானாக என்ற பிரார்த்தனையை உம்மு சலமா சொல்லட்டும். உடனே உம்மு சலமா சொன்னார்கள், வ ஐயு கைரின் மின் அபி சலமா, என் கணவர் அபூ சலமாவை தவிர யார் சிறந்தவர்? அந்த நேரத்தில் என்னதான் இருந்தது அவங்களுக்கு? அபூ சலமாவை தவிர யார் சிறந்தவர்? அல்லாஹ் எடுத்து விட்டானே, மரணித்து விட்டார்களே, அவரை விட சிறந்தவரை கொடுக்க முடியுமா? ஆம், அல்லாஹ் கொடுத்தான். இந்த வார்த்தைக்கு எதை கொடுத்தான்? இந்த உலகத்திலேயே அல்லாஹ் படைத்த படைப்புகளிலேயே இந்த சிறப்பை போன்று ஓர் சிறப்பு கிடையாது. அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அல்லாஹ் கொடுத்து அபூ சலமாவை விட சிறந்தவரையும் அல்லாஹ் உனக்கு கொடுப்பான். உனக்கு தெரியாது. வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்கள், அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன். லஅல்லஹு பிகைர், ஒருவேளை கிடைக்கவில்லையா, லஅல்லஹு பிகைர், உனக்கு அது நன்மையாக இருக்கலாம். ஒரு பெண்ணை ஆசைப்படுகிறீர்கள் திருமணம் செய்வதற்கு, கிடைக்கவில்லையா, கவலையில் துவள வேண்டாம். லஅல்லஹு பிகைர், உனக்கு அது நல்லதாக இருக்கலாம். இதை விட சிறந்த பெண்ணை அல்லாஹ் உனக்கு வைத்திருக்கிறான். லஅல்லஹு பிகைர். அல்லாஹ் கொடுக்கின்ற அத்துணை அருட்கொடையும் பொருந்திக் கொள்வான். அல்லாஹ் அந்த அருட்கொடையை கொடுக்கவில்லை என்றாலும் கொடுக்கவில்லை என்றாலும் பொருந்திக் கொள்வான். فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ. அல்லாஹ் அவர்களுக்கு அருட்கொடையை திறந்து கொடுத்தால், அருட்கொடையை திறந்து கொடுத்தால் என் ரப்பு என்னை கண்ணியத்தோடு வைத்திருக்கிறான் என்று சொல்கிறான் மனிதன். وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ. அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த அருட்கொடை எடுத்து அவனை சோதித்தால், போன மாசம் 50,000 திர்ஹாம் சம்பளம் வாங்கியிருப்பாரு, அவனுக்கு அந்த வேலையை விட்டு எடுத்து 5,000 திர்ஹத்துக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்தா, ஃபயகூலு ரப்பி அஹானன், என் ரப்பு என்னை கைவிட்டு விட்டான் என்று சொல்கிறான். என் ரப்பு என்னை கைவிட்டு விட்டான். தஈஸ அப்துத் தீனாரி வத்திர்ஹம், திர்ஹமின் அடிமை, தீனாரின் அடிமை, அவன் நாசமாகட்டும். ஏன்? இன் உஅதிய ரதிய, கொடுத்தால் திருப்தி அடைகிறான். வ இல்லம் யுஅத ஃபலம் யர்த, கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹுவை பொருந்தாமல் இருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முஃமின் எப்படி வாழ்வான்? என்ன கிடைத்தாலும் எது கிடைக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்தது. அவன் கொடுத்ததை அவன் தான் நீக்க முடியும், அவன் நீக்கியதை அவன் தான் கொடுக்க முடியும். என்ன நம்பிக்கை பாருங்கள். லா மரீத இல்ல ஷஃபைத. நோயை கொடுத்தால் யார் தீர்க்க முடியும்? அல்லாஹ். கடனை கொடுத்தால் யார் தீர்க்க முடியும்? அல்லாஹ். கஷ்டத்தை கொடுத்தால் யார் தீர்க்க முடியும்? அல்லாஹ். கொடுக்கக்கூடிய சக்தியும் எடுக்கக்கூடிய சக்தியும், எடுத்ததை மீண்டும் கொடுக்கக்கூடிய சக்தியும் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது என்பதை உள்ளத்திலே ஆழமாக நம்பிக்கை கொண்டவன் எந்த சோதனையில் அகப்பட்டாலும் அல்லாஹுவை பொருந்திக் கொள்வான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹுவை பொருந்திக் கொள்வான். இப்னு அப்பாஸ் சொன்னார்கள், ஹிய அஸ்ஸஆதா.